வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. வவுனியாவில் ஆடிப்பிறப்பு நிகழ்வு தர்மலிங்கம் வீதியில் அமைந்துள்ள நவாலியூர் சோமசுந்தர புலவர் சிலையடியில் இன்று சிறப்பாக கொண்டாடப்பட்டது. வவுனியா நகரசபையின் ஏற்பாட்டில் முச்சக்கர வண்டி உரிமையாளர் சங்கத்தின் அனுசரணையுடன் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் சோமசுந்தர புலவரின் சிலைக்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து விபுலானந்தா கல்லூரி மாணவரின் கலை நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்ததுடன் ஆடிக்கூழ் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வில் முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள், நகரசபை உத்தியோகத்தர்கள், பொது அமைப்பினர், சமூக ஆர்வலர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
அவர்களை இப்போது அழைக்கின்றோம்.
தமிழ்தாய் பெற்றெடுத்து tamil மண்ணில் பிறந்து தமிழுக்காய் வளர்ந்த அத்தனை.
ரவீந்திரன் அவர்களும் இந்த
அறிவு படைத்தவர்கள் அன்புடன் பாராட்டி இருக்கின்றார்.
அனைவருக்கும்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள இசை ஆர்வலர்கள் இசைத்துறையில் கல்வி கற்கும் மற்றும் இசைத்துறையில் ஆர்வமுள்ள மாணவர்களுக்கு யாழ் இசைக்கருவியை இசைக்க பழகுவதற்கு தான் ஏற்பாடுகளை முன்னெடுத்து வருவதாக யாழ்ப்பாணம் வண்ணார் பண்ணையை பிறப்பிடமாகவும் தற்போது நோர்வே வேர்க்கனை வசிப்பிடமாக கொண்ட கந்தமூர்த்தி கலாரெஜி என்பவர் பல்வேறுபட்ட கருத்துக்களை இது சார்ந்து முன்வைத்திருந்தார்.
சொல்லியிருக்கிறான். அந்த யாழை நான் தேடுதல் செய்யதில் எங்களோட ஓர்லேயோ போ ப்ரீ ஓருக்கோ போருக்கு பிறவோ இல்லை அண்டத ஓர்லேயோ அது இல்லாமல் போயிட்டுது அந்த யாழை. அப்போ யாழுண்ட படத்தையும் வச்சுக்கொண்டு யாழ் நூலை வச்சு அதை மொடல் பண்ணணுமெண்டு அதுன்ற டெக்னிக்ஸ் அவர் எழுதி சுவாமி விபுலானந்தர் எழுதின டெக்னிக்ஸ் யாழ் நூலில் இருக்குது. அதை வச்சுக்கொண்டு தான் முதல் மொடலுகள். இப்போ இது பத்து, இதான் கடைசி யாழ் நான் செய்தது பத்தாவது யாழ். எத்தனோ மொடலுகள் செய்து பிறகு நான் பதினாறாம் ஆண்டு யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்துக்கு ஒரு யாழையும் அப்பையும் ஒரு ப்ரெசன்டேஷன் செய்த நான். பிறகு யாழ்ப்பாண ராமநாதன் அகாடமி மியூசிக் இதுக்கு அவைக்கும் ஒரு லெக்சர் ஒன்று கொடுத்து அவைக்கு சொன்னேன்னா இதை இதென்ன சொல்லி ப படிப்பிக்க சொல்லி பிள்ளைகளுக்கு. பிறகு இப்போ அதில் இருந்து பிறகு சவுண்ட் எடுக்கிறது. முதலாவது மொடல் யாழுகள்லாம் செய்கிறாங்க. யாழ் எப்படி தோட்டம் இருக்குது, எங்களுடைய ஆக்களை யாழ் தெரியணும், நூதனசாலையில் பார்க்கணும், எங்களோட கலைஞர்கள் யூனிவர்சிட்டியில் படிக்கிற எமது tamil கலைஞர்கள் யாழை பற்றி அறியணும், ரிசர்ச் பண்ணணும், அதை டெவலப் பண்ணணும். யாழ் ஏன் அழிஞ்சதுண்டு, யாழில் இருந்து யாழ் அழிஞ்சது, அதிலிருந்து வீணையாக வந்திருக்கு. இந்த வளைவுன்றது வளைவிலிருந்து நிமித்தப்பட்டதான் வீணை. அது கீழுக்கு வட்ட வடிவம் எடுத்து அப்புறம் நேர் வடிவம் எடுத்திருக்கு. ஏனென்றால் யாழ்ன்ற டெக்னிக் இல்லாமல் போச்சு. அதை எப்படி செய்கிறது, கலைஞர்கள் மறைஞ்சு போனார்கள். அதை விட யாழை வாசிப்பது விரல் டெக்னிக்கே இல்லாமல் போச்சு.
பிறகு இதை நான் உலகம் பூலா போய் அநேகமான நாடுகளுக்கு போய் யாழுக்கு சகோதரத்துவமான இசைகளை நாற்கருவிகளை தேடி, அது இஸ்ரேலாக இருக்கலாம், ஆப்பிரிக்காவாக இருக்கலாம், டர்க்கியில் இருக்கலாம், மலேசியா, இந்தியா இந்தியா கிராமம் கிராமம் போய் இந்த யாழ் முடலை செய்வதற்காக திரிஞ்சன எல்லா வீ வீணை செய்கிற ஆக்கள்கிட்டையும் கேட்டேன் யாழை செய்ய சொல்லி. யாழ் செய்தால் இங்கே ஒருத்தரம் வேண்டானா நட்டம் என்று சொல்லிச்சினா நான் அதுக்கு எவ்வளோ காசு வேணும்னு தரேன், யாழை செய்யுங்க உண்டு. பிறகு கிரா ஒரு மதுரைக்கு போய் ஒரு கிராமத்தில் ஒரு யாழ் செய்கிறவரை பார்த்தேன். அவற்றை வீட்டுக்கு பின்னால் போய் அப்படி யாழண்டு சொன்னோன்னு அவருக்கு ஒரு இது வந்தது. என்னட்ட ஒரு யாழ் பின்னுக்கு கிடக்கண்டார். பின்னுக்கு போத்தா குப்பைக்குள்ளே, பின்னுக்கு அவற்றை யாழ் செய்கிறது முன்னுக்கு பின்னுக்கு ஒரு குப்பைக்குள்ளே யாழுண்ட கீழ்ப்பகுதியும் மற்றது கம்பிகள் அறந்த நிலையிலையும் யாழுண்ட முகப்பகுதியும் இருந்தது. அப்போ அது பழங்காலத்து யாழ். அதை கொணந்தனண்டா எனக்கு தண்டனை. அதுக்கிடையில் நான் ரெண்டு யாழ் மாடல் யாழ், அதான் லைப்ரரியில் இங்கே இருக்க யாழ் செய்ய கொண்டிருக்கேன். இதோட இந்தியாவில் பிடிச்சாண்டா கொன்று இயலாது, ஒரு நாட்டு பழஞ்சொத்துக்களை இன்னொரு நாட்டுக்கு கொன்று இயலாது என்றபடியாக நான் அதில் ஒரு ரிஸ்க் எடுக்க விரும்பல. ஆனால் எனக்கு அந்த அவைக்கு சொன்னேன், இந்த யாழை எப்படியா வைக்கிறீங்க, இந்த மியூசியத்தில் வைக்க வேண்டியன்று. அப்புறம் இந்தியாவில் மியூசியங்களுக்கு போய் தேடு, நான் இந்தியா மியூசியங்கள் இருக்கிறேன், அந்த அதுகளை வச்சு கொண்டு தான் இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கிறேன். அண்ட் இது கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் என்ற ஆராய்ச்சியோ என்ற தேடுதல் என்ன விளைவாகத்தான் எனக்கு யாழில் யாழ்ப்பாணம், யாழ்ப்பாண மக்கள் தங்களோட பெருமையை காட்டணும், யாழ் கலைஞர் சமூகம் அந்த கலையை உயர்த்தோணும், யாழை உயர்த்தோணும், நாங்கள் ஒவ்வொருத்தருக்கும் யாழ்ன்ற ஹிஸ்டரி தெரியணும் என்ற ஆவலில் தான் யாழ் மக்களுக்கு ஒரு ஒரு விழிப்புணர்வை ஊட்டுவேன். இந்த யாழ் மறையக்கூடாது, யாழ் திருப்பி வாசிக்கணும் என்றதில் தான் நான் நேற்று கூட நான் போய் லெக்சர் பண்ணேன் க ராமநாதன் அகாடமியில் வீணை ஸ்டூடெண்ட்ஸுக்கு இதன்னேக்குள்ளே. நான் இதுக்கு முதல் ஒரு வருஷத்துக்கு மேலே பேப்பரில் போட்டுனா நான் ஸ்காலர்ஷிப் தாரேன்ண்டு, யாழ் வாசிக்க நான் யாழ் இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வேண்டி தாரேன். ரெண்டே ரெண்டு பேர், அவை யாழ்ப்பாணம் இல்லை, யாழ்ப்பாணத்துக்கு வெளியில் இருந்தாக்கள், அவை இசைக்கும் அவைக்கும் தொடர்பு இல்லை. அப்போ சரியான காலம் எடுக்கும். மற்றது அவைக்கு இந்த யாழ்ப்பாணத்தின் ஐடென்டிட்டியோட இதன்னிலை, அதால் அவை இதன்னிலை. அப்போ யாழும் அப்போ இது நான் ஒரு யாழ் கேரளாவில் செய்தது, இது ஒன்று இங்கே கோல்டில் செய்தது, ரெண்டு டிஃப்ரெண்ட் பிளேஸில். அப்போ இந்தியாவில் போய் எத்தனோ தரம் யாழ் செய்ய வலிக்கிட்டு எனக்கு ஏமாற்றங்கள் இதுகள் உங்களுக்கு தெரிந்தானே அண்டு அது இங்கேயும் கன பேர் இதுகளை செய்ய விரும்புகிறேன்னா டைம் எடுக்கும், அவ்வளோ டெக்னிக்ஸ் தெரியாது. அப்போ நான் அங்கே இருந்து விளங்கப்படுத்தி நான் எத்தனோ தரம் வந்து போய் அப்படி எவ்வளோ ரிசோர்ஸ் செய்தது தான் இந்த அளவுக்கு கொண்ட யாழை. இப்போ யாழுன்னு எப்படி வந்தேன்னு தெரியும், யாழுன்ற அடையாளம் தெரியும். கப்பலோட்டிய தமிழன் ஒரு படம் எம்ஜிஆர் நடிச்சிருக்கிறார் நினைக்கிறேன். அதில் பாய் கப்பலில் பார்த்துருப்பீங்க. அதுகளை பார்த்தீங்கன்னா டெக்னிக் விளங்கும். அதில் இருந்து யாழ் நூலை வடிச்சிங்கன்னா அது உள்ளுக்கு எப்படி வச்சிருக்கு, எப்படி இதன்று அதில் இருந்து தான் இதன்றது. எங்கட கலை சமூகத்தை பற்றி சொன்னான், யாழ்ப்பாடியை பற்றி சொல்லிட்டேன், யாழென்ற பேரை பற்றி சொன்னான், யாழ்லேருந்து வீணை எப்படி வந்தேன் என்று சொன்னான். இப்போ இருநூற்றி பதினாறாம் ஆண்டு தான் இந்த மாடல் ரெண்டு செய்தது. அதுக்கு சவுண்ட் பண்ணலாம் போச்சு, அந்த அந்த டெக்னிக் பிழைச்சி போச்சு. கீழே கொடுத்த பார் என்று சொல்கிற இந்த இந்த நாறுகளை கட்டுவதற்கான பார் அது சரியான ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும். எத்தனோ தொன் இவ்வளோ ஸ்ட்ரிங்ஸையும் இதன்றா தொன் உண்மையில் ஒரு காலத்தில் தோலில் தான் இருந்திருக்கு. அதுக்கு பிறகு நான் நினைக்கிறேன் கைத்தில் இருந்திருக்கு.
அல்லது கயிற்றுல இருந்து தோலில் இருந்திருக்கலாம். அதுக்கு பிறகு இதில் என்ன சில்வரோ வெள்ளியில் அதை இரும்பில் இருந்திருக்கு ஸ்ட்ரிங்ஸுகள். அதுக்கு பிறகு பிளாஸ்டிக்லேயும் இருந்திருக்கு. இது இப்போ டெவலப் நான் பிளாஸ்டிக்லேயும் போட்டு பார்த்தா அந்த சவுண்ட் வரே இல்லை. அப்போ இது வயலின் வீணை என்ற ஸ்ட்ரிங்ஸை போட்டு தான் இப்போ இந்த அளவுக்கு டெவலப் பண்ணியிருக்கு. ரெண்டு இதை விட நான் பதினாறாம் ஆண்டு கொடுக்கக்குள்ள எங்கட எங்கட ஆணையாளர் இருந்த வாயிசன் கேட்டபடி மணிக்குடு கோபுரத்துக்கு யாழ் சவுண்டத்தை எடுத்து தரையிலுமோண்டு. அப்போ யாழுண்ட சம இசைக்கருவி அப்போ முடல் செய்து கொண்டு இருக்கிறோம். யாழுண்ட சம இசைக்கருவியோட அதுண்ட நேரண்ட வாத்தியத்தில் தான் இந்த மணிக்குடு கோபுரம் அடிக்குது. இப்போ அடிக்குதோ இல்லையோ தெரியாது, அடிச்சு கொண்டிருக்கேன். நான் நேற்று கேள்வி அதில் அடி அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது எங்கட இதுக்கு வரணுமெண்டு இன்னும் டெவலப் பண்ணி போட்டு எங்கட பிள்ளைகளை படிப்பிச்சுட்டு இதெல்லாம் எந்த அவ என்னண்டா இந்த யாழ் யாழ்ப்பாணத்தில் அழியக்கூடாது, யாழை புதுப்பிக்கணும். அதுக்கு நான் நேற்று ராமநாதன் அகாடமியில் கதை கேட்குள்ள அவ சொன்னவ பன்னெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ரெடியாக இருக்கிறோம், ஒரு டீச்சரும் ரெடியாக இருக்கிறாண்டு. வீணை படிக்கிறார்கள், மியூசிக் தெரிஞ்சாக்கள், குயிக்காக தண்ணி வீணாம். இப்போ எங்கட யாழ் மாநகர சபை ஓப்பனிங்குக்கோ அல்லது எங்களோட ஒரு பெரிய ஒரு யாழ்ப்பாணத்தில் இதுலேயோ இந்த பிள்ளைகள் ஓப்பனிங் செரமனிலே யாழை வாசிக்கணும் என்ற இது அவா தான். அதை யாழ் மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் யாழை பற்றி நாலேஜ் வேணும், யாழை தெரியணும். எத்தனோ வகையான யாழ் இருந்திருக்கு. ஆனால் யாழ்ப்பாணத்தின் யாழ் யாழின் முகத்தை கொண்டது, இந்த வடிவம் கொண்டதுண்டு. இப்போ சகோட யாழ், மகர யாழ், வில் யாழ், மயில் யாழ், மிதுன யாழ், மீன் மாதிரி ஒரு யாழ், எத்தனோ வகையில். நான் இந்த யாழை ரிசர்ச் பண்ணி செய்ய இதன்னைக்குள்ளே இந்தியாவில் ஒரு ஆள் மயிலில் ஒரு யாழ் செய்திருக்கிறார். இந்தியாவில் ஒரு ஆள், இங்கே ஒரு ஆள் நான் நினைக்கிறேன் இதில் மிதுன யாழ்னு மீனை மீனில் ஒரு யாழ் ஒன்று செய்திருக்கிறேன் நினைக்கிறேன் இதுக்கு முதல். ரெண்டபடியாக ஒரு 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 இதை நாங்கள் ஒரு மரத்தை வச்சு அது கொஞ்சம் பழுக்க வலிக்கிட்டது, அது அந்த பூக்க பூவை வலிக்கிட்டது. இது பழுக்கோணும், இதை கனியை யாழ் மக்கள் சுவைக்கோணும், இந்த சுவையை வெளிக்கு நாங்கள் கொண்டு வரணும். நான் சொன்னால் நேற்று யூனிவர்சிட்டிக்கு நீங்கள் இதன்னுவீங்கண்டா நாங்கள் வெளியில் கூப்பிட்டு உங்களை இதை வாசிக்க விடலாம், இங்கே இருக்கிற முக்கியமான இதில் வாசிக்க விடலாம். உங்களை ஒவ்வொருத்தருக்கும் யாழுன்ற பெருமை வேணும், யாழ் யாழ்ப்பாணத்தில் திருப்பி வரணுமென்ற மறுமலர்ச்சி என்று சொல்கிறது அதைத்தான் நான் செய்தது. நீங்கள் செய்கிறப்ப எனக்கு உதவி யாழ் மக்களுக்கு இதை பரப்பி யாழ் மக்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வேற வச்சு அவை இதை படித்து இங்கே வாசிச்சு இதண்ணணும்.
தமிழீழ மக்கள் விடுதலை கழகத்தின் செயலாளர் உமா மகேஸ்வரனின் உருவச்சிலை வவுனியா மணிக்கூட்டு கோபுர சந்திக்கு அண்மையில் நேற்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது.
எங்களுடைய தலைவர் உமா மகேஸ்வரன் அவர்களுடைய இந்த சிலை திறப்பு விழாவை, சிலையை எங்கே நிறுவுவது என்ற ஒரு கேள்வி பலர் மத்தியிலே இருந்து கொண்டிருந்தது. எங்களுடைய கட்சியின் முக்கியஸ்தர்கள் மத்தியிலே. அவருடைய அவர் யாழ்ப்பாணத்திலே பிறந்து கட்டுவானிலே பிறந்து அங்கு வாழ்ந்திருந்தாலும் கூட அவருடைய அரசியல் பிரவேசம், அவர் அதற்கு முன்பு தமிழர் விடுதலை கூட்டணி இருந்த போது கூட கொழும்பிலே தான் அவருடைய tamil கொழும்பு கிளையின் செயலாளராக இருந்திருக்கின்றார். அதன் பிறகு அவருடைய அரசியல் ஆயுத போராட்ட பிரவேசம் முழுவதுமே வன்னியிலே தான் கூடுதலாக இருந்திருக்கின்றது. வன்னி மாவட்டத்தில் அடிப்படையாக கொண்டுதான் இந்த போராட்டத்தை கொண்டெடுக்க முடியும் என்ற ஒரு ஒரு சித்தாந்தத்தை அவர்தான் முதல் முதலிலே எங்களுடைய tamil போராட்ட வரலாற்றிலே உருவாக்கியவர், சொன்னவர். அவர் அதை எங்களுக்கு மாத்திரமல்ல பகிரங்கமாக சொல்லியிருக்கார். அநேகமாக எங்களுடைய கட்சிகள் மத்தியிலே அதை மிக ஆழமாக உருவாக்கியவர் அவர். வன்னி வன்னி நிலப்பரப்புத்தான் ஒரு ஆயுத போராட்டத்துக்கு ஒரு சரியான தளமாக இருக்கும், அதை அடிப்படையாக கொண்டு எடுத்து செல்ல வேண்டும் என்பதை கூறி வந்தார். அதன் அடிப்படையிலே தான் அவர் இந்த வன்னி மாவட்டத்திலே, கூடுதலாக வன்னி மாவட்டம் என்றே சொல்லுகின்றேன், அது தனியாக வவுனியா என்றில்லை, வவுனியா, முல்லைத்தீவு, மன்னார் இப்படியான பிரதேசங்கள், கிளிநொச்சியை உள்ளடக்கலாம். இந்த பிரதேசங்களிலே தான் உருவாக்க வேண்டும் என்று. அதன் காரணமாகத்தான் ஆரம்பம் துவக்கமே காந்தியம் மூலமாக இந்த மலையகத்திலிருந்து குடிபெயர்ந்து வந்த மக்களை இங்கு குடியேற்ற வேண்டும் என்பதிலே மிக அக்கறையாக ஆயிரக்கணக்கான மக்களை இங்கு குடியேற்றுவதற்கு மிக பிரயத்தனம் செய்து காந்தியம் மூலம் அப்போதிருந்த டாக்டர் ராஜசுந்தரம், டேவிட் ஐயா போன்றவர்கள் அவர்களுடைய அவர்களுக்கு துணையாக அவர்களுடன் துணையாக நின்று மிக அரும்பாடுபட்டு அதையும் செய்து வந்திருக்கின்றார். அதன் பிறகு ஆயுத போராட்டமும் கூட இங்குதான் அடிப்படையாக உருவாக்க வேண்டும். இங்குதான் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் பல தோழர்களும் உருவாகி இருக்கின்றார்கள். வவுனியாவிலே நாங்கள் எங்களுடைய வவுனியா என்று சொன்னதை காட்டிலும் வன்னியிலே பல மிக முக்கியம் வாய்ந்த பிரபல்யம் வாய்ந்த தோழர்கள் போராளிகள் எங்கள் அமைப்பிலே உருவாகி இருக்கிறார்கள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய செயற்பாடுகள் முழுவதுமாக எப்படி எங்களுடைய தலைவருடைய செயற்பாடு இருந்ததோ அதே போல இந்த வன்னியிலே உருவாகி இருந்தது. அதன் காரணமாக எங்களுடைய அமைப்பின் தளம் வந்து வன்னியிலே தான் கூடுதலாக இருந்திருக்கின்றது. அதன் காரணமாகவே வன்னியிலேயே அவருடைய சிலை சிலையை வைப்பது ஒரு பொருத்தமான செயற்பாடு என்பது எங்களில் பலருடைய நினைவாக இருந்தது. அதன் மூலம்தான் இந்த சிலை இன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சிலையை வைப்பதிலே வன்னி மா வவுனியா மாவட்டத்திலே இருக்கக்கூடிய தோழர்கள், அதுக்கு முக்கியமாக மோகனுடைய தலைமையிலே மற்ற தோழர்களும் அனைவருமாக சேர்ந்து இதை சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றார்கள்.
அவர்கள் இந்த சிலையை செய்வதிலே வெளிநாட்டு எங்களுடைய தோழர்கள் பலர், அநேகமாக கனடா போன்ற நாடுகளிலே இருந்து தங்களுடைய பண உதவிகளை செய்து இதை சிறப்பாக முடிப்பதற்கு உதவி இருக்கின்றார்கள். அவர்களுக்கு இவர்களுக்கெல்லாம் நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியதில்லை. இது அவர்களுடைய கடமை. அந்த கடமையை சிறப்பாக செய்து முடித்திருக்கின்றார்கள்.
மில்கோ பால் சேகரிப்பு நிறுவனத்தை தனியாருக்கு வழங்கவுள்ளதாக தெரிவித்து பால் பண்ணையாளர்கள் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். முதலில் மட்டக்களப்பு எருவில் பால் சேகரிப்பு நிலையத்தைச் சேர்ந்த பாற்பண்ணையாளர்கள் பால் சேகரிப்பு நிலையத்திலிருந்து பால் கொள்கலங்களுடன் அருகிலிருந்த கண்ணகியம்மன் ஆலயத்துக்கு முன்னால் ஒன்று கூடி தேங்காய் உடைத்து கோஷங்களை எழுப்பியவாறு எதிர்ப்பினை தெரிவித்தனர்.
தான் எங்களுக்கு பால் எடுத்து எங்களுக்கு ஒழுங்குமுறையாக காசு தந்து கொண்டு இருக்கு. இதனால் எங்களுக்கு தனியார் நிறுவனம் பால் கொடுக்குறது எங்களுக்கு வேண்டாம். வேறு இதால் எங்களை நாங்கள் பத்தொம்பது வருஷமாக நாங்கள் பால் போட்டு வாரோம். இதால் நிறுவனத்துக்கு தனியார் நிறுவனத்துக்கு கொடுக்கறதால எங்களுக்கு ஒரு நன்மையும் கிடையாது. நாங்கள் செலவழிக்கிற காசும் கூட எங்களுக்கு வந்து சேராது.
அதுபோன்று இந்த இந்தியா கொடுக்கின்றது என்று சொல்வது எங்களுக்கு ஒரு மனவேதனைக்குரிய விடயம். இன்று இந்த மாட்டுக்குரிய தீன்களே விலைகள் அதிகரித்து போய்கொண்டிருக்கின்றது. அதுபோன்று இந்த பாலை எங்களுக்கு இன்றைக்கு நாங்கள் பால் போடுகின்ற வேளையில் ஐம்பத்தி அஞ்சு ரூபாயிலிருந்து எங்கள் மில்கோ இன்றைக்கு நூற்றி அறுபத்தொம்போது ரூபா நூற்றி எழுபது ரூபா வரைக்கும் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. எங்களுக்கு இந்த மில்கோ நிறுவனம் தான் இந்த பாலை போதிய அளவு எடுத்து எங்களுக்குரிய நன்மை பலனை தந்து கொண்டிருக்கின்றது. ஒரு குழந்தை கிடைச்சால் அதுக்குரிய கொடுப்பனவு எங்களுக்கு வளர்ந்து கொண்டு வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஒரு பிள்ளை சாமர்த்தியமாக அதுக்குரிய கொடுப்பனவு தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுபோன்று வயது அடிப்படையிலிருந்து ஓய்வூதியம் பெறுகின்றார்கள் எங்கள் பால் பண்ணையில். அதுபோன்று எண்ணமும் எங்களோட பால் பண்ணையை வளர்த்து தருவதற்கு இந்த மில்கோ நிறுவனத்தை நாங்கள் வேண்டி இந்த இந்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் இலங்கை இலங்கையில் இருக்கின்ற எரிவில் பால் பண்ணை நாங்கள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டத்தை தெரிவிக்கின்றோம். இதுக்கு நீங்கள் முற்று முடிவான முடிவு சொல்லாவிட்டால் இன்னமும் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நீடிப்போம்.
கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியிலிருந்து இதுவரை ஐம்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன.
மூன்றாம் கட்டமாக தொடர்ந்த கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வு பணியானது அதிலுள்ள எண்புக்கூடுகள் அனைத்தும் எடுக்கப்பட்ட நிலையில் இன்று பகுதியளவில் மூடப்பட்டுள்ளது, மண் நிரப்பி மூடப்பட்டுள்ளது. இதுவரை நடைபெற்ற அகழ்வு பணியில் இதுவரையில் ஐம்பத்தி ரெண்டு மனித எண்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அத்துடன் பல்வேறு சான்றாதார பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. தொல்பொருளியல் திணைக்கள சாரி தொல்பொருளியல் பேராசிரியர் ராஜ் சோமதேவ மற்றும் ஸ்கேன் பரிசோதனை முடிவுகளின் பிரகாரம் இம்மனித புதைகுழியானது மேலும் நீட்டிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் நீதிமன்ற அனுமதியுடன் இன்று பகுதியளவில் மூடப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில தினங்களில் காணாமலாக்கப்பட்டோர் பணியகத்தினைச் சேர்ந்த அதிகாரிகள் முற்றுமுழுதாக இம்மனித புதைகுழியினை மூடுவார்கள்.
நாடுபுறாகவும் கபோதர உயர்தரம் மற்றும் முதலாம் தரம் முதல் பதினோராம் தரம் வரை கல்வி கற்கும் குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களைச் சேர்ந்த மாணவர்களுக்கு ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் புலமை பரிசில் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் வவுனியாவில் குறித்த புலமை பரிசில் வழங்கும் நிகழ்வு நேற்றைய தினம் இடம்பெற்றது. இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.